Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் chapathi க்கு தொட்டுக்கிற மாதிரி கத்திரிக்காய் sabji எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காயை நல்லா கழுவிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருங்க. கத்திரிக்காயை கழுவிட்டு தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா தான் வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த டிப்ஸு. ஸோ கத்திரிக்காயை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சாச்சு. இப்போ வாங்க sabji எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாணலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு சீரகம் ரெண்டும் சேர்த்துக்கோங்க. கடுகு சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு நல்லா பொரிஞ்சுது. இந்த டைமில் வந்து சீரகமும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கடுகு சீரகம் எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்து வாணலில் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா கத்திரிக்காயும் சேர்த்துக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணியிலேருந்து எடுத்து போடுறதுனால மேலெல்லாம் எண்ணெய் வந்து தெறிக்கும். அதனால் வந்து அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ எல்லா கத்திரிக்காயும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து கலரி விடுங்க. கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது தண்ணி ஊற்றிலாம் வதக்கணும்னு இல்லை, நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. அப்போ தான் chapathi க்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அஞ்சு பல் வந்து பூண்டு வந்து நல்லா பஞ்சாக தட்டி இதில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த sabjiக்கு வந்து இந்த பூண்டு தான் வந்து டேஸ்ட்டு. ஸோ ஒரு அஞ்சு பல் ஆறு பல் பூண்டு எடுத்து நல்லா பஞ்சாட்ட தட்டிக்கோங்க. தட்டி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா தூள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு. இது மூணு தான் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இது மூணையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடணும். இப்படி நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. காய் உடையாமல் வதக்குங்க.
இந்த பூண்டு போட்ட உடனேவே வந்து அந்த சப்ஜியோட வாசம் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மசாலாலாம் வந்து நல்லா காயில் பிடிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் காய் வேகணும், நல்லா வதக்கி விடுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி தெளித்து மூடி வைங்க, இல்லைன்னா வந்து அப்படியே எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடலாம். நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கிறேன். மூடி வச்சிங்கன்னா அந்த வேர்வையோட தண்ணியிலேயே வந்து அந்த காய் நல்லா வெந்துடும். இப்போ வாங்க ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து கத்திரிக்காய் சப்ஜி வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிப்பியை. இப்போ சூப்பரான கத்திரிக்காய் சப்ஜி ரெடி ஆயிடுச்சு. இதை chapathi கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.